அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது சாத்தூர் பக்கம் நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். இன்னைக்கு கிளம்பும்போதே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான மழை. அதெல்லாம் திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் வந்து ஏகப்பட்ட மழை. இந்த மழையோடு நாங்களே ப்ரோக்ராம் கிளம்புறோம். ப்ரோக்ராம் போகிறோம். போகிற வழியில் நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்னா, சாத்தூர் பக்கம் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுனால டிடி கிராக்கர்ஸ், அதாவது சாத்தூர்ல இருந்து சிவகாசி போகக்கூடிய ரோட்டில் தான் இருக்குது டிடி கிராக்கர்ஸ். இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். போன தடவை ஆர்டர் போட்டு தான் நம்ம வாங்கியிருந்தோம். இந்த தடவை நேர்லேயே பட்டாசுலாம் வந்து வாங்க வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதிகமாக தீபாவளிக்குலாம் நாங்கள் பட்டாசு வாங்கினது கிடையாது. பட்டாசு கடைக்கு வந்து நேரடியாக வாங்கினது எனக்கு வந்து இது முத தடவை. அதனால எனக்கு என்னமோ தெரியல, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய விதவிதமான பட்டாசு எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மயில், குல்பி, பாப்கார்ன், அதுக்கப்புறமா இன்னும் வித்தியாசமாக நிறைய அந்த தர்பூசணி, செல்போன் வெடி, இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஓரியோ வெடி எல்லாம் வாங்கணும்னு ஆசை தான். என்னென்னா நம்ம எல்லாம் எதுக்கு எல்லாம் வாங்கினா பணம் தான் அதிகமாக ஆகிட்டே இருக்கும். நம்ம ஒரு பட்ஜெட் வச்சுருப்போம், அதுக்குள்ளே சரி வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஆனால் செமையாக பட்டாசு கடையில் போய் கொண்டாடணும். துப்பாக்கி எல்லாம் எடுத்து வச்சு ஷூட் அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. செமையாக என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு தேவையான பட்டாசு எல்லாமே டிடி கிராக்கர்ஸில் நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டோம். விலை கம்மி தான், ஆனால் பட்டாசு நிறையவே இருந்துச்சு. ரொம்ப விலை கம்மியாக கொடுத்தாங்க. அது வர ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள்லாம் தீபாவளிக்கு பட்டாசுலாம் வாங்கியாச்சா? நம்ம சப்ஸ்கிரைபர், சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் எல்லாருமே நீங்கள் பட்டாசெல்லாம் வாங்கியாச்சா? கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாரும் தீபாவளியை வந்து ரொம்ப சேஃபாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து பட்டாசுலாம் வந்து நாங்கள் நினச்சதை விட அதிகமாக தான் இந்த வருஷம் வாங்கியிருக்கோம். அது கடைக்கு போனாலே அப்படி தான், நம்ம கொஞ்சம் தான் வாங்கணும்னு போவோம். நமக்கு அது ஏதாவது பிடிச்ச மாதிரி இருக்கும், வாங்கணும் போல் இருக்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி நாங்கள் இன்னைக்கு கொஞ்சம்னா எங்களுக்கு இது நிறையா தான். இந்த டிடி கிராக்கர்ஸ் ஓனருக்கு வந்து ரொம்ப நன்றி. வேணா வந்து நாங்கள் எடுத்த பட்டாசுக்கெல்லாம் வந்து ரொம்ப விலை குறைச்சி ரொம்ப விலையா கம்மியான விலையில கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி அண்ணா உங்களுக்கு. அப்புறமா வந்து இனி வந்து தீபாவளி பட்டாசுலாம் வாங்கியாச்சு. கடைசியாக ஒரு பட்டாசு ஃப்ரீயாக கொடுத்தாங்க நமக்கு. அது வர ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து எல்லாம் வாங்கியாச்சு. கிஃப்ட் பாக்ஸ்லாம் வந்து நிறைய வாங்கியிருக்கோம். நிறைய வாங்கியிருக்கோம்னா எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் குழுவினர்கள் எல்லாருக்கும் சேர்த்து எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதனால வந்து இன்னைக்கு நாங்கள் எங்களுடைய தீபாவளி கொண்டாட்டம் டிடி கிராக்கர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, எல்லாம் வாங்கியாச்சு. இனி வீட்டில் போய் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கேருந்து கிளம்பியாச்சு. இனி இங்கே ஊர் நிகழ்ச்சி எங்கன்னு பார்த்தீங்கன்னா பட்டிதேவன்பட்டி, சாத்தூர் பக்கத்தில் பட்டிதேவன்பட்டி அப்படிங்கிற ஊரில் எங்களுடைய நிகழ்ச்சி வந்து இனி அங்கேருந்து முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். மழையாக வேற இருக்குது. இனிதான் நாங்கள் ப்ரோக்ராமே கிளம்ப போகிறோம். அங்கே நிகழ்ச்சியை முடிச்சுட்டு எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரியாது. அங்கே முடிச்சுட்டு எப்படி வீட்டுக்கு வந்து சேரக காலையில் 6 மணி அப்படியெல்லாம் ஆயிரும்.
ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இனி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பிள்ளைங்கள்ட்ட வந்து வெடியெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதான் சொன்னேன்ல, நாங்கள் எப்போவுமே இவ்வளோ வெடியெல்லாம் வந்து வாங்க மாட்டோம். ஏதோ போன வருஷம் வந்து ஆர்டர் போட்டு கொஞ்சம் வாங்கியிருந்தோம். இந்த வருஷம் வந்து நம்ம நேரில் போய் வாங்கியிருக்கோம். இனி வருஷம் வருஷம் இப்படி நமக்கு அந்த ஒவ்வொரு ஒரு வருஷம் வாங்கினா அடுத்த வருஷம் இதோட அதிகமாக தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. அடுத்த வருஷம் இதை விட அதிகமாக நம்ம வாங்குகிறோம். சரி, பிள்ளைங்களுக்கு தேவையான பட்டாசு. பிள்ளைங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. பட்டாசு வேண்டாம் வேண்டாம், நானே மொதல் வேண்டாம்னு தான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா பிள்ளைங்க கேட்டாங்க, சரி வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வாங்கியாச்சு. இனி ட்ரெஸ் தான் எடுக்கணும். இதெல்லாம் முன்னாடியே வாங்கியிருக்க வேண்டியது. என்னென்னா வந்து நமக்கு நேரம் இல்லாததுனால வந்து போகிறதுக்கு நேரம்லாம் இல்லாமல் தான் நாங்கள் வாங்குறது கிடையாது. எப்படியும் அந்த பக்கம் ப்ரோக்ராம் போனதுனால நம்ம இன்னைக்கு இவ்வளோ பட்டாசு வாங்கியிருக்கோம். இனி துணி தான் எடுக்கணும். துணி வந்து பிள்ளைங்களுக்கு தான் எடுக்கணும், எங்களுக்கு எடுக்கலை. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறையா சேலையெல்லாம் நமக்கு இப்போ அந்த வருஷம் வந்து நிறைய கிடச்சிது. அன்பளிப்பெல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன். அதெல்லாம் இருக்குது. அதனால நான் எனக்கு எடுக்கலை, அதுவே போதும். நம்ம சகோதரி ஒருத்தங்க வந்து தீபாவளிக்குன்னு சொல்லி நமக்கு ட்ரெஸ் எடுத்து அனுப்பி விட்டுருந்தாங்க. அதுவே நமக்கு இருக்குது. அதனால நான் ரொம்ப வாங்கலை, பிள்ளைங்களுக்கு வாங்கணும். அது இனிதான் போக போகிறோம், எப்போ போகிறோன்னு தெரியல. அதுவும் ஒரு வீடியோவாக எடுத்து விளாக் மாதிரி போடுறேன், பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.